Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நான் நேற்று வந்து சொன்ன மாதிரி சில்சிலா drama இன்னைக்கு ரெண்டு பார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்ட்டு வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னொரு பார்ட்டு வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காம வந்து அந்த பார்ட்டையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் ட்ராமாக்குள்ளே போய் பார்த்துடலாமா? மிஸ்டிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும். அவளை காப்பாத்தி அவளுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு குணால் வெளில வருவான். அப்ப மௌலி இவனை இடிச்சிட்டு உள்ளாக்க போயிடுவா. யாரு அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரியே இவ திரும்பி பார்க்கும்போது கரெக்டா அங்க இஷான் வந்து மிஸ்டர் மல்கோத்ரா இங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். உடனே இவனும் அவங்க பக்கத்துல போயிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு என்னோட மிஸ்டிக்குன்னு கேட்கும்போது, உங்க மிஸ்டிக் வந்து எதாகல, அவ நல்லா இருக்கா, அவளுக்கு வந்து கொஞ்சம் அந்த கரண்ட் வந்து ஷாக் ஆயிடுச்சுல, ஸோ அதனால வந்து மயக்க போட்டு விழுந்துட்டா போல, அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் நான் கொடுத்துருக்கேன், அவ சரியாயிடுவா, எந்த பயமும் இல்லை, பட் இருந்தாலும் I'm really sorry, எல்லாமே என்னாலதான், மிஸ்டியை வந்து நான் தான் நல்லபடியா பார்த்து இருந்திருக்கணும், என்னால தானே இப்படி எல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு சாரி கேட்டுட்டு இருக்கான். நீங்க ஏன் இப்படிலாம் சொல்றீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது ஒரு ஆக்சிடென்ட் தானே, நீங்க வேணும்னு ஒண்ணும் பண்ணல இல்ல, விடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கான். இங்க மோடி வந்து மிஸ்டி பக்கத்துல போயிட்டு உடனே கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிக்கிறா. மிஸ்டி உனக்கு என்னமா ஆச்சு, உனக்கு காலில் அடிபட்டுச்சா, எங்க அடிபட்டுச்சு, உனக்கு ரொம்ப வலிச்சிச்சாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாயோட பாசம் இல்லையா, அப்படிதானே இருக்கும். ஸோ ரொம்ப அன்பா வந்து கேட்டுட்டு இருக்கா அழுதுகிட்டே. அம்மா நீங்க ஏன் அழறீங்க, நான் நல்லா தான் இருக்கேன். பரியோட அப்பா இருக்காருல்ல, அவர் ரொம்பவே வந்து நல்லவர், என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு, பார்க்க வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமா கியூட்டாவும் இருக்காரு, என்னை ரொம்பவும் நல்லா பாத்துக்கிட்டாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இவ சிரிச்சு சொல்லிட்டு இருக்கா. இஷானு சொல்றான், இந்த மாதிரி மிஸ்டியோட அம்மாக்காரங்க செம கோவத்துல இருக்காங்க, ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க, நான் போய் அவங்க ரெண்டு பேரையும் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்க போறான். என்னாச்சு மிஸ்டி எப்படி இருக்க அப்படின்னு கேட்டா, அப்பா நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் அப்பா, நீங்களே சொல்லுங்க, அம்மா பாருங்க எப்படி அழுதுட்டே இருக்காங்க, நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன் மௌலி இப்படி இருக்க, இப்பதான் அவன் நல்லா ஆயிட்டால, அதெல்லாம் சரியாயிடுமா, நீ வந்து அழாத அப்படிங்கிற மாதிரி இவனும் பேசிட்டு இருக்கான். இங்க அப்படியே குணால காட்டுறாங்க. பரி வந்து ரொம்ப வந்து அப்படி சோகமா இருப்பாளா, அவளுக்கு வந்து ஃபீவரே வர மாதிரி இருக்கும் போல. என்னமா ஆச்சு உனக்கு, அப்படியே ரொம்ப ஜுரம் வர மாதிரி இருக்கே, அதான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டை தான் நான் நல்லபடியா காப்பாத்திட்டேன்ல, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க, அதுவாப்பா எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு அதனாலதான் அப்படின்னு அவ கியூட்டா சொல்ல, ஓ என்னோட மேடம்க்கு வந்து அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சா, ஓகே ஓகே நீங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அழைச்சிட்டு போறான். அப்படியே எங்க மௌலியை காட்டுறாங்க. அவ வந்து பரியோட அப்பாக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பாக்கிறதுக்காக வேகமா போயிட்டு இருக்கா. அதுக்குள்ள அவன் அந்த இடத்த விட்டே போயிடுறான். சோ அதனால அவளால பார்க்க முடியல. சரி இன்னும் நாள் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் விட்டுடுறா. இன்னைக்கு வந்து குணாலோட பர்த்டே போல. சோ அதனால அவனோட அம்மா வந்து என்ன பண்றாங்க, கோயிலுக்கு போயிட்டு அவனோட பேர்ல வந்து பூஜை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப அந்த பூசாரியும் வந்து கேக்குறாரு, வருஷா வருஷம் இதே நாள்ல உங்களோட மகனோட பர்த்டே அன்னைக்கு இங்க இருக்கிற ஏழைங்களுக்கு உங்களால முடிஞ்சதெல்லாம் பண்றீங்க, டெய்லி வந்து இந்த மாதிரி பூஜையும் பண்றீங்க, ஆமா உங்க பையன் எங்க இருக்காரு, வெளியூர்ல இருக்காரா, அதனாலதான் நீங்க கூட்டு வர மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இவ கேட்கும் போது அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு அங்க இருந்து வந்துடுறாங்க. அப்போ வந்து ஏழைங்களுக்கு எல்லாம் வந்து ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கு நடந்து போகும்போது எதுக்காப்புலயே வந்து குணால் வந்து பரிய கூட்டிட்டு அதே கோயிலுக்கு தான் வந்துட்டு இருக்கான். அப்படி வரும்போது ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். அவ கையில வச்சிருந்த தட்டு வந்து கீழே விழுந்துருது. அதை உடனே இவங்க எடுத்துட்டு இருக்கிற அந்த நேரத்துல குணால் வந்து போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். அவன் நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு அவங்கள கிராஸ் பண்ணி அப்படியே போறான். இவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு பின்னாடி திரும்பி பாக்குறாங்க. அப்போ ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணை வந்து கூட்டு போறத பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. இது ஒருவேளை குணாலா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியே ஒரு ஏக்கத்தோடயே பாத்துட்டு இருக்காங்க. இங்க வீட்டுல காட்டுறாங்க, மௌலி, இஷான் அப்புறம் மிஸ்ஸி மூணு பேருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால நீ மருந்து குடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மௌலி வந்து மருந்து கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கா. ஆனா அவ வந்து அம்மா மருந்து ரொம்ப கசப்பா இருக்கும், எனக்கு வேண்டாமா பிளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. கரெக்டா அந்த நேரத்துல இஷானுக்கு வந்து குணாலும் கால் பண்றான். என்னாச்சு மிஸ்ஸி வந்து இப்ப எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா, மருந்துலாம் கரெக்டா எடுத்துக்கிறாளா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது, கரெக்டான நேரத்துல போன் பண்ணிட்டீங்க டாக்டர் சார், மிஸ்ஸி இருக்கால மருந்து குடிக்கவே மாட்டேன்னு ரொம்ப வந்து அடம் பிடிச்சிட்டு இருக்கா, நீங்களே அவள்கிட்ட பேசுங்க அப்படிங்கிற மாதிரி போனை கொடுக்க குணாலும் வந்து மிஸ்ஸிட்ட பேசிட்டு இருக்கான். என்னம்மா நீ என்ன பிடிவாதம் பிடிக்கிறியா, அப்படிலாம் இருக்கவே கூடாது, நீ ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான கேர்ள் தானே, அப்போ வந்து நீ வந்து இந்த மருந்தை குடிச்சுதான் ஆகணும், அப்பதான் நீ ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கா இருக்க முடியும், உனக்கு வந்து எந்த விதமான வந்து ஒரு சோர்வும் இருக்காது, நீ எப்பவுமே எனர்ஜெட்டிக்கா இருக்கலாம், அப்ப வந்து நீ நான் சொன்ன மாதிரி அந்த மருந்தை வாங்கி குடிச்சிரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஜாலியா வந்து பேசிட்டு இருக்கான். இப்படி எல்லாம் பேச பேச மிஸ்ஸிக்கும் வந்து ரொம்பவே பிடிச்சிருது. உடனே வந்து மருந்து கொடுக்க சொல்லி ஆ காட்டுறா. மௌலிக்கும் ஒரு மாதிரி பயங்கர ஹாப்பியா தான் இருக்கு. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளும் மருந்து கொடுக்குறா. பரவாயில்லையே என்னடி நான் இவ்வளவு நேரம் சொன்னா கேட்கவே இல்லை, இப்போ உங்க டாக்டர் அங்கிள் சொன்னோன்னு கேக்குறியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குரல் கொடுக்குறா. இந்த வாய்ஸை கேட்ட உடனே குணாலுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்னது இது, இந்த வாய்ஸ் நான் எங்கேயோ கேட்டிருக்கனே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்ப கரெக்டா இஷான் மறுபடியும் வாங்கி, thank you sir, கரெக்டான நேரத்துல நீங்க போன் பண்ணீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவ கண்டிப்பா அந்த மருந்து சாப்பிட்டுருக்கவே மாட்டா, thank you அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். ஆமா ஆமா அந்த டாக்டருக்கும் உனக்கும் அப்படி என்னதான் கனெக்ஷன் இருக்குன்னு தெரியலடி அப்படிங்கிற மாதிரி மௌலியும் சிரிச்சு பேசிட்டு இருக்கா. அப்போ வந்து இது எல்லாத்தையுமே குணால் கேட்டு போனையும் கட் பண்ணிடுறான். அவனுக்கு ஒரு மாதிரி யோசனையாவே இருக்கு. இல்ல இந்த வாய்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான வாய்ஸா இருக்கு, நான் எங்கேயோ கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப திங்க் பண்ணி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படியே எங்க மாமியாரை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து கிச்சன்ல டீ போட்டுட்டு இருக்காங்க. அப்ப கோயில்ல நடந்த அந்த விஷயத்த நினைச்சு பார்த்துட்டே இருக்காங்க. அங்க வந்தது குணால் தானே, என்னோட பையன் தானே, ஆனா நான் அவன் முகத்தை பார்க்கல, ஆனா எனக்கு நல்லாவே தெரியும் அது அவன் தான், அப்ப அவன் இந்த ஊர்ல தான் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி நிறைய திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த டீயும் அப்படியே பொங்கி வழிஞ்சிருது. அப்ப பாட்டி வந்து சவுண்டு கொடுக்குறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க, சீக்கிரமா டீ எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவங்க சுய நினைவுக்கே வராங்க.
அப்ப கரெக்டா மௌலி அந்த இடத்துக்கு வந்துடுறா. அம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, are you okay, நல்லா இருக்கீங்களம்மா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. ஆஹ் நான் நல்லா இருக்கேம்மா, எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்ல, ஓகேம்மா நான் இஷான் கூட ஒரு வேலையா வெளில போறேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் பாட்டிக்கு வந்து டீ எடுத்துட்டு போய் கொடுக்குறா. அவங்க வந்து குடிச்சு பார்த்துட்டு, ஐயோ என்னது இது, வாயில வைக்க முடியல, நீ சுகரே போடலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அம்மா நான் வந்து ஒரு விஷயத்த பத்தி ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கேக்குறாங்க. இந்த மாதிரி நான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன்லம்மா, அங்க வந்து என்னோட குணால நான் பார்த்தேன், அவன் அங்க இருந்தான், அவன் வந்து ஊர்லதான் இருக்கான் போல, இத்தனை வருஷம் நம்மள பார்க்காம இருந்துட்டானே அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நீ என்ன சொல்ற, குணால பாத்தி அவன் உன்கிட்ட பேசினானா, என்ன சொன்னா சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ரொம்ப எக்ஸைட்டிங்கா கேக்குறாங்க. இல்லம்மா நான் குணால வந்து நேரடியா மீட் பண்ணல, அவனோட முகத்தையும் பார்க்கல, அவன் பின்னாடி திரும்பி போகும்போது நான் பார்த்துட்டு இருந்தேன், அதுலயே நான் கண்டுபிடிச்சிட்டு அது குணால் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நீ வந்து அந்த மாதிரிலாம் நினைக்காத, அது குணாலா இருக்காது, ஒருவேளை குணாலா இருந்தா கண்டிப்பா உன்கிட்ட பேசியிருப்பான், அது மட்டும் இல்ல அவனை பத்தின விஷயத்த இந்த வீட்டுல நீ பேசாம இருக்கிறது தான் நல்லது, எனக்கு புரியுது, குணால் வந்து உன்னோட மகன், அவனை வந்து உன்னால மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மோடியை யோசிச்சுப்பாரு, அவ நமக்காக தானே வந்து வாழ்ந்துட்டு இருக்கா இத்தனை வருஷமா, ஆனா குணால் நந்தினிக்காக நம்ம எல்லாரையும் உதறி தள்ளிட்டே போயிட்டான், அதனால இப்ப நீ பார்த்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து மௌலிட்ட சொல்லாத, அப்படி சொன்னீன்னா அவளால தாங்கிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் கையெடுத்து கும்பிடுறாங்க. இவங்களும் அழுதுட்டே இல்லம்மா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க அப்படியே குணால தான் காட்டுறாங்க. சோ தீபாவளி வரப்போது போல. சோ அதனால வீட்டு உள்ளாக்கையே ரங்கோலி கோலம் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் குணால் போட்டுட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் பரி போட்டுட்டு இருக்கா. என்னதான் வந்து அவன் கோலம் போட்டுட்டு இருந்தாலும் அவனுக்கு வந்து அந்த பொண்ணோட வாய்ஸ் யாரா இருக்கும், மிஸ்ஸியோட அம்மா யாரு அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கான். அப்பதான் அவன் கேக்குறான், ஆஹ் பரி உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நீ மிஸ்ஸியோட அம்மாவை பாத்திருக்கியா, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட பேர் உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்கள பத்தியே கேட்டுட்டு இருக்கான். என்னப்பா திடீர்னு வந்து அவங்கள பத்தி கேக்குறீங்க? ஆஹ் அவங்கள நான் பாத்திருக்கேன், அவங்க ரொம்ப கியூட்டா அழகா இருப்பாங்க, அவங்களோட பேரா மிஸ்ஸியோட அம்மா அப்படிங்கிற மாதிரி இந்த குழந்தை ரொம்ப கியூட்டா சொல்லுவா. உடனே அவனுக்கு ஆஹா அப்படியே கிளாப் பண்ணும் போல இருக்கு, பரி ரொம்ப அழகா சொல்ற, அவங்க பேரு அம்மா தானா, அவங்க ஒரிஜினல் பேரு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. உடனே இவன் ஓடி போய் பக்கத்துல உட்காந்து அந்த கோலத்தை பாக்குறான். அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இவ்வளவு சின்ன வயசுல நீ எவ்வளவு அழகா கோலம் போடுற தெரியுமா, உங்க அம்மா இருக்கால அவளும் இந்த மாதிரி தான் ரங்கோலி கோலம் எல்லாம் ரொம்ப அழகா போடுவா, நீ அவளை மாதிரியே தான் இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போது ஓ அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ரொம்ப ஹாப்பி ஆகுறா. அப்பதான் வந்து பரி கேக்குறா, அப்பா நான் வந்து இப்ப மிஸ்டி கூட ரொம்ப க்ளோஸா பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கல்ல, அது மாதிரி என்னோட அம்மாக்கு யாராவது பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறா. உடனே குணாலுக்கு ஒரு மாதிரியே இருக்கு. நந்தினியும் மோடியும் எந்த அளவுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு, ஆஹ் இருந்தாங்க, ஆனா அவங்க எல்லாம் வந்து இப்ப ரொம்ப தூரத்துல இருக்காங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறான். இந்த இந்த ரங்கோலி கோலத்தை நீ அழகா போட்டிருக்கல, இதை போட்டோ எடுத்து வச்சுக்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி போனை கொடுக்குறான். அவளும் வந்து அதை வாங்கும்போது டக்குன்னு மிஸ்டி வந்து அவனுக்கு கால் பண்ணிடுறா. ஐயா மிஸ்டி கால் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா அதை எடுத்துட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறா. இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதோட ரெண்டாவது பாட்டை இன்னைக்கு நைட்டு வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ மறக்காம அதையும் பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.